பிராய்லர் கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? சூப்பர்! இது நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பிசினஸ். எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஆரம்பிக்கிறதுன்னு பார்க்கலாம், ரொம்ப சிம்பிளா. ஒன்று, பிளான் பண்ணுங்க. முதல்ல யோசிங்க. எந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறதுனாலும் நல்லா யோசிக்கணும் இல்லையா? அதேதான் இங்கேயும். சந்தை நிலவரம்: உங்க ஏரியாவுல கோழி இறைச்சிக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்கு, மத்தவங்க எல்லாம் என்ன விலைக்கு விக்கிறாங்கன்னு பாருங்க. அப்பதான் எத்தனை கோழி வளர்க்கலாம், என்ன விலைக்கு விக்கலான்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இடம்: கோழி பண்ணைக்கு நகருக்கு வெளியே கொஞ்சம் அமைதியான, நல்ல காத்து வரக்கூடிய இடம் தேவை. கரண்ட், தண்ணி வசதி, ரோடு வசதி எல்லாம் இருக்கணும். குடியிருப்பு பகுதியிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. பணம்: பண்ணை அமைக்க எவ்வளவு செலவாகும்? நிலம், கொட்டகை, கோழிக்குஞ்சு, தீவனம், மருந்து, வேலையாட்களுக்கு சம்பளம்னு கணக்கு போடுங்க. பேங்க்ல லோன் கிடைக்குமா, அரசு உதவி திட்டங்கள் இருக்கான்னு விசாரிங்க.